மட்டும்தான் இந்த உயர் நிலை வேலை கிடைக்கும் உங்க ஹார்ட வந்து அறுபத்தி நாலு கட் பண்ணிது எங்க பிளாக் இருக்குது டெக்னாலஜி ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் காரில் போகும்போது சொல்லுதா பின்னாடி நீங்கள் போடல போட்டுக்குங்க இதுதான் இன்டெலிஜென்ஸ் டெக்னாலஜி ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கும் நீங்க ஹை ஹண்ட் ஜாப் ஆகணும்னா பெரிய சயின்டிஸ்டா இருக்கணும் ஒரிஜினாலிட்டி இருக்கணும் கிரியேட்டிவ் பர்சனாக இருக்கணும் கிரியேட்டிவிட்டி ஒரு வேலை மட்டும் கிடைக்குது டிகிரியை படிங்க பிற்பாடு வேலையை பாத்துக்கலாம்